ராஜா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரில, விசிஎம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரேவதி முன்னாடி வந்து நிற்கிறாப்புல நம்ம ராஜா, உன்னோட அன்பை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அவர் சொல்ல தோணுது. ஆனால் ஃபீல் பண்ணி ரேவதியை பார்த்து அழுதுகிட்டே இருக்காங்க. ரேவதி வந்து கேட்குறாங்க நம்ம ராஜா கிட்ட, நீ ரொம்ப வருத்தப்பட்டியாமே அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து பேசுகிறாங்க. என்ன நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இப்போ மனசில் என்ன நினச்சிட்டு இருக்க, ஏது நினச்சிட்டு இருக்கேன்னு எல்லாமே தெரியும். நான் தான் பார்த்தேனே உன் மடியில் வந்து படுத்துக்கிட்டு இருக்கிறப்ப நீ எவ்வளோ ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன்னு எல்லாமே எனக்கு தெரிஞ்சிச்சு. மனசுக்குள்ளே அவ்வளோ அன்பு பாசம் வச்சுக்கிட்டு அதை ஏன் வெளியில் காட்டுறதுக்கு இப்படியெல்லாம் தயங்கிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு புரியலை. நீ என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சிட்ட புருஷா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, ஆமாம் நான் உன்னை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன், இது எல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, பார்த்துக்க அவங்க அவங்க காதலை வெளியில் கொண்டு வரத்துக்கு ரோஜா பூ ஏதாவது பரிசு ஏதாவது கொடுப்பாங்க. ஆனால் உன் மனசில் இருக்கிற காதலை நான் வெளியில் கொண்டு வரத்துக்கு என்னென்ன வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. கடவுளே, இந்த வாழ்க்கையை எனக்கு நிலைக்கணும்ப்பா. ஒருவேளை நான் போயிருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதேன்னு நம்ம கார்த்தி ரேவதி வாயில் வந்து கை வைக்கிறாங்க. அந்த இடத்துல பரவாயில்ல, என் மேலே என் புருஷனுக்கு இருக்கிற பாசம் எல்லாம் வெளியில் வந்துருச்சு, இனிமேட்டு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரேவதி எப்படி இருக்காங்கன்னு சொல்லி கேட்கும்போது, ரேவதியை பார்த்துக்கிறதுக்கு நல்லபடியாக ஒரு ஆள் வேணும், அது என் புருஷன் இருக்காப்புல என்ன நல்ல விதமாக பார்த்துப்பாங்கன்னு சொன்னோன்னே ரேவதியை பத்திரமா வந்து அவர் பார்த்துக்கிட்டோம், நம்ம எல்லாரும் வெளியில் நிற்போம்னு சொன்னோன்னே ஜூஸ் வந்து கொடுக்குறாங்க நம்ம ரேவதிக்கு. கார்த்தி வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பரவாயில்லையே, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அன்பு பாசம்லாம் வெளியில் வந்து வருது அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, நான் கொஞ்சம் நடக்கணும்ப்பா, எவ்வளோ நேரம் தான் இப்படியே வந்து நின்றுட்டே இருக்குது, என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ரேவதியை தோளில் வந்து கை வச்சுட்டு அப்படியே நடக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து நம்ம மயில் வாகனம் வந்து கேட்குறாங்க, ரேவதி நீ நல்லா தானே இருக்க, நடக்கிறதுக்கெலாம் எந்த பிரச்சனையும் இல்லையே, அப்புறம் என்ன? ஆ இவரே மாறுறது ரொம்ப கஷ்டம், நீங்கள் வேறு இப்படியெல்லாம் வந்து கேட்குறீங்களா, அது சரி அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அட ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இருந்தாலும் நான் ரேவதியை நல்ல விதமாக பார்த்துப்பேன், புருஷா உனக்காக நான் ரொம்பலாம் கஷ்டப்பட்டிருக்கேன்ப்பா, என்ன அன்பா பாசமாக பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சாமுண்டேஸ்வரியோட ஃப்ரெண்டு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னது நம்ம யோசிக்கிறதெல்லாம் பார்த்தா ராஜா மிகப்பெரிய ஆள் போல தான் தெரியுது, இவர் சாதாரண டிரைவர்லாம் கிடையவே கிடையாதுன்னு அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த விஷயத்த. சரி என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ராஜா யாருங்கிற விஷயத்த வந்து பார்க்கும்போது தான் அவரோட பின்னணி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து தெரியுது. ஓ my God, இவர் இவ்வளோ பெரிய கோடீஸ்வரரா, எதுக்காக சாமுண்டேஸ்வரி வீட்டில் இப்படியெல்லாம் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கணும், ஒன்றும் புரியலையேன்னு அவங்க ஃப்ரெண்டு வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. தெரிஞ்ச தகவலை இது நாள் வரைக்கும் நான் யாருக்கிட்டேயும் வந்து மறைச்சதே இல்லை. ஆனால் இப்போ நான் என்ன சொல்கிறது, எதுக்காக அவர் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு, இது என்னோடய ஃப்ரெண்டோட குடும்பம், நான் சொல்கிற அந்த ஒரு வார்த்தையினால் குடும்பமே பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நடக்கிறதா இல்லை ராஜாவை கூப்பிட்டு பேசுறது கரெக்டாக இருக்குமா, எனக்கு சமயம் வந்து குழப்பமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இன்னொரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து அவங்களே களத்தில் வந்து இறங்குறாங்க. அவங்க அசிஸ்டண்ட்டை வச்சு தான் விசாரிச்சிருக்காங்க ஆரம்பத்தில். அதை பார்த்து நீ இது நாள் வரைக்கும் எல்லாமே கரெக்டாக தான் கண்டுபிடிச்சிருக்க, இது என்னோடய ஃப்ரெண்டோட விசாரணை, அதனால தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி திருப்பியும் அவங்க நேரில் வந்து அவங்க கொடுத்த ஆதாரத்தை எல்லாத்தையும் வச்சுட்டு திருப்பியும் வந்து போய் பார்க்குறாங்க. கார்த்தி எவ்வளோ பெரிய ஆள்னு எல்லாமே தெரியுது. அவரோட மாப்பிள்ளை பேர் ராஜான்னு சொன்னாங்க. ஆனால் கார்த்திங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. சரி, உண்மையை மறைக்கிறது தப்பு தான். சாமுண்டேஸ்வரி கிட்ட இப்பயே ஃபோனில் வந்து பேசலான்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி அப்படின்னு சொல்லி ஃபோனில் வந்து பேசுகிறாங்க. என்னது என் ஃப்ரெண்டு வந்து பேசுகிறா, ராஜா மாப்பிள்ளை இப்போ அன்பா பாசமாக வந்து பார்த்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு, ஏன் உன் குரலில் வந்து பதட்டம் தெரியுது, நீ எதுவும் விஷயம் வந்து கண்டுபிடிச்சியா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து கேட்குறாங்க. உடனே அக்கா எதுக்காக தன்னந்தனியாக வந்து ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி சந்திரகலாவும் வந்து கேட்டுட்டு இருக்கிறப்ப அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சாமுண்டேஸ்வரி வீட்டில் நடந்த குழப்பத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. ரேவதி மாப்பிள்ளையை எப்படி பார்த்துக்கிறா, ரேவதிக்கு மாப்பிள்ளையை ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஓ ரேவதிக்கு மாப்பிள்ளையை ரொம்பவே பிடிச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்காங்க, சாமுண்டேஸ்வரி வீட்டில் கூட இது மாதிரி நடந்திருக்கு, ஆல்ரெடி இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக என்கிட்ட சொல்லியிருக்கா, இப்போ இந்த மாதிரி குழப்பம் என்னால் சாமுண்டேஸ்வரி குடும்பத்தில் உருவாக வேணாம், சரிம்மா நான் கண்டுபிடிச்சேன்னா ஏதாவது ஒன்று சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இல்லையே ஏதோ ஒன்று சொல்ல வந்தாளா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சுட்டாங்க. சாமுண்டேஸ்வரி மட்டும் கேஷுவலாக வரப்ப சந்திரகலா இங்கே நின்றுட்டு இருக்காங்க. நீ எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைக்கா நீ மாட்டுக்கும் எங்கேயோ வந்து பேசிகிட்டு இருந்தியா, அதான் நீ மாட்டுக்கும் வேறு யாரையாவது தேடி கோவப்பட்டு போயிட்டேன்னா என்ன பண்ணுறதுன்னு தான் நான் வந்து இங்கே நின்னேன், மற்றபடி ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி யாருக்கா ஃபோனில்? என்னோடய ஃப்ரெண்டு நடந்த விஷயத்தெல்லாம் மாப்பிள்ளை முன்னாடி சொன்னால் நல்லா இருக்காதுல்ல, அதான் என் பொண்ணுக்கு இது மாதிரிலாம் ஆச்சுன்னு சொன்னேன்னா அவள் வந்து நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருந்தா. அப்படியாக்கா நீ அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த வந்து கேட்டுக்கிட்டு இருந்த, ஏதோ கண்டுபிடிக்க சொல்லி, என்ன நான் பேசினதெல்லாம் கேட்டியா? இல்லைக்கா நான் எதுக்குக்கா ஒட்டி கேட்க போகிறேன், நீ என்ன பண்ண போகிற ஏறு பண்ண போகிறேன்னு தெரியாமல் பாட்டத்தில் வந்து நீ பேசுகிறதெல்லாம் என் காதில் வந்து கேட்டுச்சு, நீ தான் பார்த்தேன்ல நான் எவ்வளோ தூரம் தள்ளி நிற்கிறேன், எல்லாம் அன்பு தான்க்கா, நான் என்னக்கா உன்னை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் ஏதோ ஒரு விஷயத்த அவர்கிட்ட கேட்டேன், அவள் சொன்னானா நான் அதுக்கப்புறம் எல்லார்ட்டையும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. என்னது இப்படியெல்லாம் என் தங்கச்சி வந்து கேட்டுட்ருக்கா, நான் வேற மாப்பிள்ளையை சந்தேகப்படுறேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவர் ரொம்ப கஷ்டப்படுவார், எல்லாத்தையும் என் மாப்பிள்ளை தானே சமாளிச்சிட்டு இருக்காரு, இப்போ ரேவதி வந்து ஏஞ்சி வந்திருக்காங்கன்னா முழுக்க முழுக்க காரணம் என்னோட மாப்பிள்ளை தான், இதை யாராலையும் மாற்ற முடியாது, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் மாப்பிள்ளையை இப்போ விட்டும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம ராஜராஜனுக்கு சந்தோஷம் தாங்கலை. பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்து சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க, என் மாப்பிள்ளை மேலே இருக்கிற அன்பு பாசம் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க ராஜராஜனும். அப்போன்னு பார்த்து நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து நல்லபடியாக இருக்காங்க இப்போதைக்கு, அதை விட்டால் வேறு சந்தோஷமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரேவதி வந்து சாப்பிட்றதுக்கு அடம் பிடிக்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கொடுக்குறப்ப, புருஷா அம்மா கிட்டேருந்து வாங்கி நீ எனக்கு ஊட்டி விட மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து எனக்கு ஃபோன் வருது, நான் போய் பேச போகிறேன், நீங்கள் பார்த்து சாப்பாடை வந்து ஊட்டி விடுங்கன்னு சொன்னோன்னே, அப்பாடா குடு புருஷா, நான் இப்போ சாப்பிட்றேன், அம்மா கொடுத்தாங்க அதனால தான் வேணாம் வேணான்னு சொல்லிகிட்டு இருக்கேன், நீ இருக்கும்போது அம்மா எனக்கு ஊட்டி விட்றாங்க, அது தப்பு தானே புருஷா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி இனிமேட்டு இந்த ரூம் பக்கம் நிற்க வேணாம், நீங்கள் கலக்குங்க சகலை, thanks மாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரேவதி வந்து மயில் வாகனத்துக்கு thanks சொல்கிறாங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம், சரியா ராஜாவோட மனசை மாற்றுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான், நீ ஜமாச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில் வந்து வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, நம்ம எதுக்கு வெளியில் வந்து நிற்கணும், அவங்களே இப்போ தான் அன்பா பாசமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க, நம்ம எதுக்கு தொண தொண நாங்கள் நின்றுக்கிட்டு அதெல்லாம் சரி வராதுன்னு சொல்லிட்டு அப்படி கேஷுவலாக வெளில வந்து நிற்கிறாங்க. எப்படியோ ராஜா மாப்பிள்ளை நல்ல விதமாக ரேவதி வந்து பார்த்துக்கிறாங்க. ஆனால் எப்படியாவது நம்ம விஷயத்தையும் வந்து தெரியாத அளவுக்கு பார்த்துக்கணுங்க, அதுவும் எனக்கு கொஞ்சம் பாட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் ஒவ்வொரு விஷயத்தை வந்து மறைக்கிறாங்க. கடைசி நேரத்தில் நம்மளால் எதையுமே வந்து பண்ண முடியாமல் போயிடுச்சேன்னு சந்திரகலா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணுறது, வீட்டில் இருந்தே ஒரு ஆள் வந்து சதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் நமக்கு இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னோன்னே, சரி புருஷா எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சாப்பாடு சரியாக டேஸ்ட்டே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, என்னது சாப்பாடு நல்லா இல்லையான்னு சொல்லி நம்ம கார்த்தியும் வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. உடனே இப்போ கூட பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது திருப்பி வந்து ரேவதி வந்து சாப்பிட்றாங்க. ஆ இப்போ சூப்பராக இருக்குது பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏய் நீ இப்படியெல்லாம் காமெடி பண்ணுறதுக்கு தான் இப்போ இருக்கியா, நல்ல விதமாக வந்து நீ ரெடி ஆக வேணாமா, நான் எப்பயோ ரெடி ஆகிட்டேன் புருஷா, நீ தான் என்ன நல்ல விதமாக வந்து பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டல்ல, அப்படி இருக்கும்போது நான் ஜம்முன்னு ஆகிட மாட்டேன்னா என்ன, நீ தான் தாங்க தாங்குன்னு தாங்க போறியே அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் இப்போ வெளியில் போகணும், நீ என்னை கூட்டிகிட்டு போறியா, சும்மா சும்மாலாம் வெளியிலலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, என்ன சார் ரொமான்ஸா அப்படின்னு சொல்லி நர்ஸ் வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆமாம் ஒரே காமெடி தான் போங்க, இத்தனை நாளாக வந்து இவர் என்கிட்ட இப்படி தான் வந்து தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பாரா, நாங்கள் சிரிச்ச முகமாக தான் இருப்போம்னு சொல்லும்போது, சரி சார் நான் கொஞ்சம் நேரத்தில் என் வேலையை முடிச்சுட்டு போயிடுறேன்னு சொன்னோன்னே சட்டு சட்டுன்னு அவங்க எல்லாம் வந்து கார்த்திகிட்ட என்னென்ன கொடுக்கணும் என்னென்ன கொடுக்கக்கூடாது எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டு அப்படியே அவங்க மாட்டுக்கு வந்து போகிறாங்க. மாப்பிள்ளை உண்மையிலேயே ரொம்ப நல்ல மாப்பிள்ளையாக வந்து அமைஞ்சிருக்காரு, நானும் பார்த்துருக்கேன் எத்தனையோ பேரை, ஆனால் உங்களுக்கு அமைஞ்ச மாப்பிள்ளை மாதிரிலாம் யாருக்கும் வந்து அமைஞ்சதில்லைன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் ஒத்துமையாக மனசு விட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கே வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சாமுண்டேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.